எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? மறுபடியுமாய் நல்லதொரு நாளிலே கர்த்தருடைய சமூகத்திலே உங்களை காண்பதில் மிகவும் சந்தோஷம். ஆமென், ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த நாளுமாய் கூட எங்களோட வாழ்க்கையில அநேக காரியங்கள் மறிச்சு போச்சுங்க. அநேக காரியங்கள் எங்களுக்கு இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லி அநேக காரியங்களை கைவிட்டுட்டீங்க. ஆமென். ஆண்டவர் இந்த நாள்ல உங்களை பார்த்து சொல்ற, அப்படியான மரித்து போன உங்களோட வாழ்க்கையில ஒரு வெளிச்சத்தை கொடுக்க போறாருங்க. இந்த நேரத்திலுமாய் கூட கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, எசேக்கியா தீர்க்கதரிசிக்கு கர்த்தர் ஒரு வார்த்தையை சொல்லி ஆண்டவர் சொல்றாரு, இந்த மரித்து போன இந்த உலர்ந்து போன எலும்புகளுக்கு தீர்க்க தரிசனம் சொல்ல சொல்றாரு. இந்த இடத்துல தீர்க்க தரிசனம் சொல்லுகிறதை நாங்க பார்க்கலாம். பாருங்க, வார்த்தை சொல்கிறது, எனக்கு கட்டளையிட்டபடியே நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன். நான் தீர்க்க தரிசனம் உரைக்கையில் ஒரு இரைச்சல் உண்டாகி, இதோ அசை உண்டாகி, ஒவ்வொரு எலும்பும் தன் தன் எலும்புகளோட சேர்ந்து கொண்டது. ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த நாள்ல உங்களோட வாழ்க்கையில அநேக காரியங்கள் மரிச்சு போயிருச்சா? மரிச்சு போன எலும்புகளுக்கு, உலர்ந்து போன எலும்புகளுக்கு கர்த்தரா உயிர் கொடுக்க முடியுமா இருந்தா, இந்த நாள்ல உங்களோட வாழ்க்கையில மரிச்சு போன அநேக காரியங்களுக்கு கர்த்தர் வெளிச்சத்தை கொடுக்க விரும்புகிறாருங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு அநேக காரியங்களை, என்னடா இது வாழ்க்கை, எப்படி இந்த ஓட்டத்தை ஓட போறேன், எப்படி இந்த பயணத்தை போக போறேன் அப்படின்னு சொல்லி உங்களோட வாழ்க்கையில ஒரு வெறுப்பும் ஒரு கசப்பும் உங்களோட வாழ்க்கையில வந்துருச்சுங்க. பிரியமானவர்களை, இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த உலர்ந்து போன எலும்புகள், இந்த இத்து போன எலும்புகளுக்கு கர்த்தருக்கு ஜீவனை கொடுக்க முடியுமா இருந்தா, உங்களோட வாழ்க்கையில நீங்க வெறுத்து போன உங்களோட வாழ்க்கையில இருக்கிற அநேக காரியங்களுக்கு கர்த்தர் இந்த நாள்ல உயிர் கொடுக்க விரும்புறாருங்க. நீங்க விட்டு வந்த அநேக காரியங்களை கர்த்தர் இந்த நாள்ல மறுபடியுமாய் துவங்க உங்களுக்கு ஒரு கட்டளை கொடுக்கிறா. நீங்க மரிச்சு போயிருச்சே, இந்த காரியமெல்லாம் எங்களோட வாழ்க்கையை விட்டு போயிருச்சே அப்படின்னு சொன்ன அநேக காரியங்களை, நன்மையான காரியங்களை விட்டு வந்துட்டீங்க. ஆண்டவர் ஒரு நாள் வச்சிருக்கிறாருங்க. இந்த எலும்புகளுக்கு கர்த்தர் ஒரு நாள் வைத்திருந்தா இதை யாரை கொண்டு எழுப்ப வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் திட்டமிட்டிருந்தாரோ அந்த மனிதனை கொண்டு இந்த எலும்புகளை உயிர்ப்பிக்க கர்த்தரால முடியுமா இருந்தா, இந்த நாள்ல உங்களை விட்டு வந்த அநேக நன்மையான காரியங்களை நீங்க விட்டுட்டீங்க, இதெல்லாம் என்னால செய்ய முடியாது, இதுக்கெல்லாம் நான் எப்படி பயணிக்க போறேன், இதுக்கெல்லாம் நான் தகுதியானவனா அப்படின்னு சொல்லி நீங்க விட்டுட்டு வந்துட்டீங்க பாருங்க. கர்த்தர் இந்த நாள் அதற்கு உயிர் கொடுக்க விரும்புகிறார். விசுவசிக்கீங்களா? மரக்கொத்து ரிமாக்கா சந்தரபா. கர்த்தர் ஒரு புதிய ஒரு ஜீவனை அதற்கு கொடுக்க விரும்புகிறார். அப்படியான காரியங்களை கர்த்தர் உயிர்ப்பிக்க விரும்புகிறார். இத்தே போச்சுங்க அந்த எலும்பு, இந்த எலும்பெல்லாம் இனி எதுக்கு ஒதுக்கி வைக்கத்தான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனாலும் கர்த்தர் அந்த எலும்புகளின் மத்தியிலே கொண்டு போய் அதற்கு ஒரு ஜீவனை கொடுத்தார். அதற்கு தசைகளை பொருத்தினார், அவைகளை நடக்க பண்ணினார், அவைகளுக்கு தீர்க்க தரிசனம் உரைத்தது. உரைக்கப்பட்ட பொழுது அவர்கள் பலன் கொண்டன. இந்த நாளிலுமாய் கூட உங்களோட அநேக காரியங்களை, எந்தெந்த காரியெல்லாம் எனக்கு வேணாம், இதெல்லாம் நான் எப்படி ஓட போறேன், இதெல்லாம் நான் எப்படி செய்ய போறேன்னு நீங்க நினைச்சீங்களோ அந்த காரியங்களுக்கெல்லாம் கர்த்தர் இந்த நாளில இந்த வேளையில உயிர் கொடுக்க போகிறார். ஒரு அசைவு வருங்க, ஒரு இரைச்சல் வருங்க, அந்த இடத்துல பெரிதான அற்புதம் நடக்குங்க. அந்த இடத்துல ஒரு அசைவு வந்தது, அந்த இடத்துல ஒரு இரைச்சல் வந்தது, அந்த எலும்புகள் பலன் கொண்டது. இந்த நாளிலுமாய் கூட உங்களோட வாழ்க்கையில எந்தெந்த காரியம் என்னால முடியாது, இதெல்லாம் என்னால நான் எப்படி செய்ய போறேன், இதுக்கெல்லாம் நான் தகுதியானவனா நீங்க நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல கர்த்தர் உயிர் மூச்சை கொடுக்க போகிறார். அந்த இடத்துல புதிய ஜீவனை கர்த்தர் கொடுக்க போகிறார். அந்த தசை நரம்புகளுக்கு எப்படி பலன் கொண்டதோ இந்த நாளுமாய் நீங்கள் செய்கிற எல்லா காரியங்களிலும் புதிய பலன் உங்களை தேடி வருங்க. விசுவசிக்கிறீங்களா? கர்த்தர் இந்த நாளில் அற்புதத்தை செய்வார். கர்த்தர் பெரிதான காரியத்தை செய்வார். அந்த தசை நரம்புகளுக்கு ஜீவனை கொடுத்த அந்த தேவன் இந்த நாளில் நீங்கள் விட்டு வந்த உங்களுடைய எல்லா காரியங்களும் புதிய பலனை கொடுத்து, நீங்க எதெல்லாம் முடியாதுன்னு போனீங்களோ அந்த முடியாது போன காரியங்கள் எல்லாம் புதிய ஜீவனையோ புதிய பலனை கொடுத்து உலர்ந்து போன இத்து போன வாழ்க்கையில உங்களோட வாழ்க்கையில ஒரு வெளிச்சத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார். விசுவசிக்கிறீங்களா? ஆண்டவர் இந்த நாள்ல உங்களோட வாழ்க்கையில ஒரு பெரிய காரியத்தை செய்வாருங்க. இந்த நாளுமாய் கூட இந்த நியூஸை கேட்டுக்கொண்டிருக்கிற, இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க நினைக்கலாம், இதெல்லாம் எப்படி நடக்கும், இதெல்லாம் சாத்தியமாகுமா நீங்க நினைக்கிறீங்களா? ஆண்டவர் உயர்ந்து உலர்ந்து போன எலும்புகளை உயிர்த்தடைந்த செய்த அந்த ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து இந்த நேரத்துல உங்களை தொடுற நீங்க உணர்றீங்க. ஆண்டவர் உங்களோட வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்யறதை நீங்க உணர்றீங்க. உலர்த்து போன அநேக காரியங்களை ஒரு விடுதலை கொடுக்கிறதை நீங்க உணர்றீங்க. உங்களுக்காய் நான் ஜெபிக்கிறேன். இந்த நேரத்துல கண்களை மூடி விசுவாசத்தோட கைகளை வானத்துக்கு நேராக உயர்த்துவீங்களா? கர்த்தர் உங்களோட வாழ்க்கையில அற்புதத்தை செய்வாருங்க. ஹல்லேலூயா. நான் ஜெபிக்கிறேன் ஐயா. கர்த்தாவே, இந்த நாளிலும் கூட யாரெல்லாம் அந்த வீடியோவை பார்த்து கொண்டு எனது வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சு போயிருச்சு, இதற்கெல்லாம் நான் தகுதி இல்லைன்னு யாரெல்லாம் நினைச்சு இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ, அன்று எசேக்கியா தீர்க்கதரிசியை எடுத்து பயன்படுத்தி உலர்ந்த எலும்புகளை கர்த்தர் உயிர்ப்பித்த தேவன் இந்த நாள் இவர்களுடைய வாழ்க்கையில எதெல்லாம் உலர்ந்து போயிருச்சு, எதெல்லாம் மரிச்சு போயிருச்சுன்னு சொல்லி இந்த நேரத்துல கண் கலங்கி நிற்கிறாங்களோ அந்த வாழ்க்கையில எல்லாம் கர்த்தர் புதிய ஜீவனை நீர் கொடுக்கிறபடினாலுமே ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. அப்பா, எந்தெந்த காரியங்கள்லாம் எங்களுக்கு முடியாதுன்னு விட்டுட்டு வந்தாங்களோ அந்த காரியங்கள்லாம் கர்த்தர் புதியதொரு உயிர் மூச்சை நீர் கொடுக்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் அப்பா. அந்த தசை நரம்புகளுக்கு பலன் கொடுத்ததை போல இவர்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளிலும் கர்த்தர் புதிய பலனை நீர் கட்டளையிட்டு இவர்களை வானத்தின் பல கனிகளை திறந்து இவர்களை நீர் ஆசீர்வதிக்கும்படியா உம்முடைய அடியான் இவர்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். இந்த நேரமே ஆண்டவரை விசுவாசத்தோடு யாரெல்லாம் கைகளை உயர்த்தி உம்முடைய சமூகத்துல கண்களை மூடி இருக்கிறாங்களோ உம்முடைய தொடுகையை உணர்வார்களாக இயேசுவின் நாமத்தினால. இவர்களுடைய வாழ்க்கையில தசை நரம்புகள் பலன் கொள்வதாக. இவர்கள் செய்கிற எல்லா காரியங்களிலும் கர்த்தர் கூட இருந்து நடத்தும்படியா உம்முடைய வல்லமையுள்ள கரத்துக்குள்ளாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசத்தோட இருங்க. கர்த்தர் அற்புதத்தை செய்வார். ஆமென். God bless you.